வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது SRB and CCB தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். ஸோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு இந்த மந்த்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ எல்லோரும் தயாராக இருங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அசால்ட்டாக இருந்துட்டு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் வருத்தப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இப்போ இருந்தே படிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஒரு 150 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்க முடியும். ஸோ 150 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு கவலையுமே தேவையில்லை. உங்களுக்கு கன்ஃபார்ம் வேலை, உறுதியாக உங்கள் கையில் வேலை அப்படின்ற மாதிரி நம்ம இருந்துக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம படிக்காமல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம படித்தா போதும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ண முடியாது, மதிப்பெண்களை அதிகமாக வாங்க முடியாது. என்னென்னா நிறைய பேர் போட்டி போட்டிருக்காங்க, நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருமே தெரியும். நம்ம வந்து ஒரு 2 மாதமோ அல்லது ஒரு 3 மாதமோ பிரேக் விட்டுட்டா அவ்வளோதான், டோட்டலாக எல்லாமே மறந்து போய்டும். திரும்ப புக்ஸை புதுசாக எடுக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். சேம் அதே போல் தான் இப்போ டிஆர்பிக்கு எல்லாருமே தயாராகி ஓரளவுக்காக தான் நம்ம படிச்சிருப்போம். அந்த எக்ஸாமுக்கு கடைசி ஒரு வாரத்தில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக படித்தோமோ அந்த ஃபாஸ்ட்டு கூட தேவையில்லை நமக்கு. ஓரளவுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணாலும் நம்மளால் தேர்வில் இந்த வரக்கூடிய தேர்வுகளில் நல்ல முறையில் மதிப்பெண்கள் வாங்க முடியும். பட் அதை பண்ணாமல் நான் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் தான் எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். புக்ஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள மண்டைக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் அதே ஒரு 100 கேள்வியோ 110 கேள்வியோ எடுத்துகிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி எல்லா யூடியூப் சேனல்லையும் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, கட் ஆஃப் கொஞ்சமாவது குறையுமா குறையாதா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சந்தேகம் கேட்குற மாதிரி இருக்கும். போகிற வர வண்ட எல்லாத்துக்கும் கட் ஆஃப் எவ்வளோ வருன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ரேஞ்சில் மன உளைச்சல் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் முன்னாடி படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதில் பெரிய வித்தியாசம் அப்படின்றது நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணுற போட மூமெண்ட் அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சிங்க அப்படின்னா வழக்கம் போல் இருக்கும். இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் வந்து நமக்கான ரிசல்ட்டாக கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜாப் அப்படின்றது கிடைச்சிடும். ஸோ அதை விட்டுட்டு கடைசி நேரத்தில் நீங்கள் என்ன தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப வேகமாகவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணினாலும் வரக்கூடிய மதிப்பெண்கள் அப்படின்றது குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணாலும் அதற்கான மதிப்பெண்களை தானே கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்ல மதிப்பெண்கள் வாங்குங்க. அப்போ தான் வேலை அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேர் போட்டியில் இருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களும் இதுக்கு எழுதுகிறாங்க. ஸோ அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு மினிமமாக ஒரு 40,000 இது போட்டி தான் இருக்குது. ஸோ 40,000 பேர் தான் இதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. 40,000 பேருக்குள்ளே தான் நீங்கள் வந்து எக்ஸாம் அப்படின்றது எழுத போகிறீங்க, அதில் தான் போட்டியும் போட போகிறீங்க.
ஸோ மற்ற தேர்வுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர் காம்படிஷன் பண்ணுவாங்க. ஸோ 20 லட்சம் பேர் போட்டி போடுவாங்க. அந்த நிலைமையில நீங்கள் இல்லை, வெறும் 40,000 பேர் தான் போட்டி போடுறாங்க. இந்த தேர்வும் வரக்கூடிய நாட்களில் 2-3 லட்சக்கணக்கில் எழுதக்கூடிய சான்சஸ் அப்படின்றது இருக்குது, வந்துடும். அடுத்தடுத்து ஃப்யூச்சரில் என்ன வேணாலும் ஆகும். ஸோ அதனால் இப்போவே ஆயிரக்கணக்கில் போட்டி போடும்போதே நீங்கள் பாஸ் ஆகி உள்ளே வேலைக்கு போயிடணும் அப்படின்ற கான்செப்டில் உள்ளே இறங்குங்க. அதை விட்டுட்டு லேட்டாகி லேட்டாகி ஐயோ அப்பயே படிச்சிருக்கலாமோ அப்படின்னு 5 வருஷம் கழித்து யோசிக்கக்கூடாது. இப்போவே முடிச்சிடணும் அப்படின்னா அதுக்கு இப்போ என்ன பண்ணணுமோ அதை தெளிவாக பண்ணணும். அதுக்கப்புறம் காலம் கடந்த பின்னாடி வருத்தப்பட்டு எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் 100% இல்லை 200% இந்த மாதத்தில் வந்துடும். அவங்களுக்கு வந்து அவங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் எக்ஸாம்ஸ் வைக்கலாம், அல்லது எலெக்ஷனுக்கு முன்னாடியும் எக்ஸாம்ஸ் வைக்கலாம். ஸோ எக்ஸாம் அப்படின்றது பெரிய பொருட்டு கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து சீக்கிரமாக அடுத்தடுத்த ப்ரொசீஜர் அப்படின்றத அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மார்ச்சில் எக்ஸாம் வச்சு ஏப்ரலில் ஜாயினிங் இருக்கலாம். ஏன்னா டிஆர்பி 2 மாதத்தில் முடிஞ்சுது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அவங்க எப்படி வேணாலும் கொடுக்கலாம், பட் நோட்டிஃபிகேஷன் கம்பல்சரி வந்துடும். எலெக்ஷனுக்கு முன்னாடி எக்ஸாம் வருதா, எலெக்ஷனுக்கு அப்புறம் எக்ஸாம் வருதா அப்படின்றது தான் கேள்விக்குறி. ஸோ அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் வேணாம், நீங்கள் படிக்கிறதுக்கு தயாராகிடுங்க. ஓகேங்களா? வேறு ஏதேனும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.